இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும். திமுக நிர்வாகியின் கன்னத்தில் பளார் விட்ட எம்எல்ஏ. என்ன இப்படி ஆயிடுச்சு பங்கு? திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே திமுக ஒன்றிய அவைத் தலைவர் கன்னத்துல அந்த கட்சியோட எம்எல்ஏவே அரைஞ்ச சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ராள்ளப்பாடி பகுதியில கோல போட்டி நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ் ராஜ் அப்புறம் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் உள்ளிட்டோர் கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய அவைத் தலைவர் டி கே முனிவேல் அப்படிங்கிறவரு தெற்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல் கிட்ட தன்னை ஏன் எந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்கிறது இல்ல, நானும் ஒரு நிர்வாகிதான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதனிடையே கோல போட்டி நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வந்த முனிவேல் கிட்ட எம்எல்ஏ தகாத வார்த்தைகளால பேசி தாக்கியதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்தால அந்த பகுதியில சிறிது நேரம் சலசலப்பும் பரபரப்பும் நிலவுச்சு. அப்புறம் மாவட்ட செயலாளர் ரமேஷ்ராஜ் ரெண்டு பேரையும் சமாதானம் செஞ்சு வச்சு அழைச்சிட்டு போனாரு. தேர்தல் நேரத்துல கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசல் நிலவிட்டு வருது. தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே பேசு பொருளா மாறி இருக்கு.